தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் தொடர் முகாம்களை ரியாத் தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த ஜூலை 26ஆம் தேதியன்று ரியாத் சென்னையா பகுதியிலும், ஆகஸ்ட் 9ஆம் தேதியன்று தமிழர்கள் அதிகம் ஒன்று கூடும் ரியாத் பத்தாக் பகுதியிலும் நடத்தப்பட்டு சிறப்பு முகாம்களை தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று வியாழக்கிழமை ரியாத் மலாஸ் பகுதியில் தமிழர்கள் அதிகம் ஒன்று கூடும் தம்பீஸ் உணவகத்தில் சிறப்பு முகாமை ரியாத் தமிழ் சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இதில் திரளாக கலந்து கொண்ட தமிழர்களுக்கு அயலக தமிழர் அடையாள அட்டை குறித்து விழிப்புணர்வு செய்யப்பட்டதுடன் நூற்றுக்கணக்கான விளிம்பு நிலை தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை விண்ணப்பித்து கொடுக்கப்பட்டது. அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பிக்க கூடுதலாக இன்னும் 3 மாதங்கள் கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என்றும், அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்க அதிகபட்ச வயது வரம்பு 55 என்பதை 60ஆக உயர்த்த வேண்டும் என்று ரியாத் தமிழ் சங்கம் அரசிற்கு கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளது. இந்த முகாமில் ரியாத் தமிழ் சங்கத்தின் தலைவர் ஹைதர் அலி, இணை செயலாளர் இர்ஷத், முன்னாள் தலைவர் வெற்றிவேல், செயற்குழு உறுப்பினர் கபீர், ஆரிப் அப்துல் சலாம், வசீம் ராஜா, அலெக்ஸ், தன்னார்வலர்கள் பைசுதீன், புரோஸ், காமே, செந்தில்குமார், இசத் பாபுஜி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். ரியாத் தமிழ் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் கபீர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த சிறப்பு முகாமை திறம்பட ஏற்பாடு செய்துள்ளார். ரியாத் தமிழ் சங்கம் சார்பில் இதுவரை 1500க்கும் அதிகமான விளிம்பு நிலை தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை விண்ணப்பித்து கொடுக்கப்பட்டுள்ளது. பல்லாயிரக்கணக்கான தமிழர்களுக்கு விழிப்புணர்வு செய்யப்பட்டுள்ளதாக ரியாத் தமிழ் சங்கம் கூறியுள்ளது. இதுவரை அயலக தமிழர் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்காத புலம்பெயர் தமிழர்களை தங்களுக்கான அடையாள அட்டைக்கு விரைவாக பதிவு செய்து கொள்ளும்படி ரியாத் தமிழ் சங்கம் வேண்டுகோள்களையும் விடுத்துள்ளது.
ரியாத் தமிழ் சங்கம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைக்கின்றது. ஒன்று, 14ஆம் தேதி வரையிலுமான இலவச கட்டணமில்லா இந்த அடையாள அட்டை முகாமினை, அந்த அடையாள அட்டையை மேற்கொண்டு குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்காவது நீடிக்க வேண்டும் என்று கோரிக்கையையும், 55 வயது மட்டுமே இதை விண்ணப்பிக்க முடியும் என்ற அந்த நிலைப்பாட்டை தகர்த்தி அதை 60 வயது வரை செய்ய வேண்டும் என்ற அந்த இரண்டு கோரிக்கைகளையும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.